ஹலோ electrician, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹவுஸ் ஒயரிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய சுவிட்சஸ் அண்ட் ஃபியூசஸ் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹவுஸ் ஒயரிங்கில் அப்படின்னு சொல்கிறதுனால யாரும் குழம்ப வேணாம். வீடுங்களில் யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது ரெசிடென்ஷியல் பிளாட்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய சுவிட்சஸ் அண்ட் ஃபியூசஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம சுவிட்சுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு சுவிட்ச் என்ன வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சிறந்த ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு வீட்டில் தண்ணி லைனுக்கு நீங்கள் ஒரு பைப் லைனில் தண்ணி போகுதுன்னா அந்த தண்ணியை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் அந்த தண்ணியை ஃப்ளோ ஆன் பண்ணுறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வால்வ். இந்த வால்வை ஓப்பன் பண்ணீங்கன்னா தண்ணி ஃப்ளோ ஆகும். இந்த வால்வை க்ளோஸ் பண்ணீங்கன்னா தண்ணி ஃப்ளோ ஆகிறது ஸ்டாப் ஆகிடும். இதே தான் இந்த வால்வ் செய்கிற வேலையை தான் இந்த சுவிட்ச் வந்து எலக்ட்ரிக்கலில் பண்ணுது. எலக்ட்ரிக்கலில் இந்த சுவிட்ச் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுவிட்சை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு கரண்ட் ஃப்ளோ வந்து ஸ்டாப் ஆகிடும். இந்த சுவிட்சை க்ளோஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு கரண்ட் ஃப்ளோ வந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால தான் சுவிட்சை ஆன் பண்ணோன்னே உங்களுக்கு லைட் எரியுது, ஃபேன் ஓடுது, இந்த மாதிரி லோடெல்லாம் உங்களுக்கு ஆப்ரேட் ஆகுது. ஸோ இந்த சுவிட்சு என்ன வேலை செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி ஒரு வாட்டர் லைனில் ஒரு வால்வோ ஒரு குழாவோ என்ன வேலை செய்யுதோ அதே வேலையை தான் இந்த எலக்ட்ரிக்கல் லைனில் இந்த சுவிட்சும் வந்து செய்யுது. இந்த சுவிட்சஸ் பார்த்தீங்கன்னா பல வகையில் இருக்குது. இதில் இருக்கிறதுலேயே ரொம்ப பேசிக்கானது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, நம்ம ரூமில் ரொம்ப சிம்பிளாக நம்ம சுவிட்சை ஆன் பண்ணுவோம், ஆஃப் பண்ணுவோம். இந்த ஃபேனுக்கு, லைட்டுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம போடக்கூடிய அந்த சுவிட்ச் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப அடிப்படையான ஒரு சுவிட்ச் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு ரெண்டு வேரியண்ட்ல வரும். ஒரு 10 ஆம்ஸு, 20 ஆம்ஸு, இல்லைன்னா ஒரு 6 ஆம்ஸு, 16 ஆம்ஸு, இந்த மாதிரி இதை சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சுவிட்சஸ் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுவிட்சுடைய பேசிக் வேலையை மட்டும்தான் இந்த சுவிட்ச் பண்ணும். அதாவது நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி ஒரு சர்க்கியூட்டை ஆன் பண்ணுறதுக்கோ ஆஃப் பண்ணுறதுக்கும், அதாவது க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கும் மட்டும்தான் இந்த வேலையை மட்டும்தான் இந்த சுவிட்ச் பண்ணும். இதில் எந்த விதமான ப்ரொடெக்ஷனும் இருக்காது. அதாவது ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷனோ எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ஒரு ஹை வோல்டேஜ் வந்தாலோ லோ வோல்டேஜ் வந்தாலோ இந்த சுவிட்சால உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கிடைக்காது. உங்களுக்கு ஜஸ்ட் ஆன் அண்ட் ஆஃப் மட்டும்தான் இந்த சுவிட்ச் பண்ணும். இந்த சுவிட்ச் மட்டும் இல்லை, ஐசோலேட்டர் அப்படின்னு இன்னொரு சுவிட்ச் இருக்கு. அந்த ஐசோலேட்டரும் இதே வேலையை மட்டும்தான் பண்ணும். ஆன் ஆஃப் மட்டும்தான் பண்ணும். அதில் எந்த விதமான ப்ரொடெக்ஷனும் கிடைக்காது. ப்ரொடெக்ஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரொடெக்ஷன் டிவைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் தான். இந்த ஃபியூஸ் அப்படி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சர்க்கியூட்ல நீங்கள் சுவிட்ச் என்ன வேலை பண்ணுதோ அதே மாதிரி இந்த ஃபியூஸும் அந்த வேலையை தான் பண்ணும். ஆனால் சுவிட்சை நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துலலாம் நீங்கள் ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். பட் ஃபியூஸுங்கிறது அந்த இடத்துல நீங்கள் பொறுத்துட்டீங்கன்னா அது பாட்டுக்கு ஆப்ரேட் ஆகிட்டே இருக்கும். கரண்ட் ஃப்ளோ வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஃபியூஸை நீங்கள் பிடுங்கிட்டீங்கன்னா கரண்ட் ஃப்ளோ வந்து இருக்காது. அந்த ஃபியூஸ் வந்து அடிக்கடி பிடுங்கிறதோ போடுறதோ அந்த மாதிரியான வேலைகள் இருக்காது. ஃபியூஸ் வந்து ஒரு வாட்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் கரண்ட் ஃப்ளோ போய்கிட்டே இருக்கும். இந்த ஃபியூஸை எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபியூஸை ஷார்ட் சர்க்கியூட் ப்ரொடெக்ஷனுக்காகவும் ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷனுக்காகவும் யூஸ் பண்ணுவோம். ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷார்ட் சர்க்கியூட் ஓவர்லோடு, இந்த ரெண்டு நேரத்துலையும் கரண்ட் வந்து ஓவராக ஃப்ளோ ஆகும். இதுதான் நம்ம ஓவர் கரண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷனுக்காக தான் இந்த ஃபியூஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபியூஸ் வந்து ஒன்ஸ் ஓவர் கரண்ட் வந்துச்சுன்னா இந்த ஃபியூஸ் வந்து பர்ன் ஆகிடும், அதாவது ஃபியூஸ் எரிஞ்சிரும். இந்த ஃபியூஸ் எரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் அந்த ஃபியூஸ் கேரியரை கழட்டி நீங்கள் புதுசாக ஒரு 4 கம்பியை போட்டு ஃபியூஸ் போட்டு நீங்கள் போடுவீங்க. அந்த லோடுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய ஆம்ஸ் ரேட்டிங்கில் நீங்கள் ஃபியூஸ் போடுற மாதிரி இருக்கும். நீங்களே நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கலாம், எலக்ட்ரிஷியன்ஸ் வந்து ஃபியூஸ் போடும்போது இந்த வேலையை தான் பார்ப்பாங்க. இந்த ஃபியூஸோட அட்வான்ஸ்டாக, அதாவது இந்த ஃபியூஸும் சுவிட்சும் சேர்ந்த மாதிரி இருக்கிற ஒரு டிவைஸ் பேர் தான் எம்சிபி. இந்த எம்சிபி பார்த்தீங்கன்னா இது ஒரு சுவிட்சு தான், பட் இந்த சுவிட்சில் ஃபியூஸ் கம்பைண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சுவிட்சு செய்யக்கூடிய வேலையும் இது செய்யும், ஒரு ஃபியூஸ் செய்யக்கூடிய ஒரு வேலையும் செய்யும். எப்படின்னா நீங்கள் ஆன் ஆஃப் வந்து ஃபியூஸில் பண்ண முடியாது. அதே போல் ப்ரொடெக்ஷன், இந்த ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் வந்து சுவிட்சில் உங்களுக்கு கிடைக்காது. இது ரெண்டுமே சேர்த்து கொடுக்கப்பட்ட ஒரு டிவைஸ் தான் பார்த்தீங்கன்னா எம்சிபி. இதை நம்ம மினியேச்சர் சர்க்கியூட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மினியேச்சர் சர்க்கியூட் பிரேக்கர் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு நார்மலாக ஒரு சுவிட்ச் மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இது ஓவர் கரண்ட் வர்ற சமயத்தில் நமக்கு ஒரு ஃபியூஸ் மாதிரி ஆக்ட் ஆகி இது நமக்கு ட்ரிப் பண்ணி விட்டுரும். ஃபியூஸோட இது அட்வான்ஸு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபியூஸ் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அந்த ஃபியூஸ் எரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அந்த ஃபியூஸ் கேரியரை கழட்டி அது உள்ள இருக்கிற கம்பியை மாற்றினா தான் நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியும். பட் எம்சிபிங்கிறது அப்படி இல்லை, அது ட்ரிப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை அப்படியே ஆன் பண்ணி விட்டுட்டு யூஸ் பண்ணலாம். அப்படியே ஆன் பண்ணி விட்டுட்டுன்னா அந்த ஃபால்ட்டை ரெக்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வரேன். நீங்கள் ஒரு ஃபால்ட் இருக்குன்னா ஒரு ஃபால்ட்டு காரணமாக எம்சிபியோ அல்லது ஒரு ஃபியூஸோ ட்ரிப் ஆகுதுன்னா நீங்கள் அப்படியே போய் அதை ஆன் பண்ணுறதுனாலையோ அல்லது அந்த ஃபியூஸை போடுறதுனாலையோ அந்த ஃபால்ட்டு சரியாகாது, மறுபடியும் மறுபடியும் ட்ரிப் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஃபால்ட் என்னன்னு சரி பண்ணிட்டு ஃபியூஸை அந்த கம்பியை மாற்றுற மாதிரி இருக்கும். பட் இங்கே எம்சிபியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ட்டை சரி பண்ணிட்டு ஜஸ்ட் அந்த எம்சிபியை ஆன் பண்ணி விட்டுட்டாவே போதும், உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகிடும். இந்த சுவிட்சு ஃபியூஸு இதை விட அட்வான்ஸ்டான டிவைஸ் தான் இந்த எம்சிபி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த எம்சிபியோட அட்வான்ஸான சுவிட்சுன்னு பார்த்தீங்கன்னா ELCB. இந்த ELCBயுடைய விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எர்த் லீக்கேஜ் சர்க்கியூட் பிரேக்கர். பேருக்கு ஏற்ற மாதிரி எர்த்தில் இருக்கக்கூடிய லீக்கேஜை சென்ஸ் பண்ணி அந்த சர்க்கியூட்டை வந்து பிரேக் பண்ணி விடுறது தான் இதோடைய வேலை. அதாவது ஒரு உதாரணம் சொல்லணும்னா ஒரு டேபிள் ஃபேன் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த டேபிள் ஃபேனில் ஏதாவது ஃபால்ட் ஏற்பட்டு அந்த டேபிள் ஃபேனுடைய பாடியில் வந்து ஃபேஸ் ஒயர் வந்து டச் ஆயிருக்குன்னு வைங்க. அந்த ஃபேனுடைய பாடி ஃபுல்லாக வந்து அந்த ஃபேஸ் வந்து 220 வோல்ட் அது வந்து போயிட்டு இருக்கும். நீங்கள் யாராவது தவறுதலாக அதில் போய் நீங்கள் டச் பண்ணீங்கன்னா அது கை வைக்கும்போது அந்த வோல்டேஜ் வந்து நம்ம மேலே பாயும். ஸோ அந்த இடத்துல நமக்கு ஷாக் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே இந்த இடத்துல நீங்கள் அந்த ஃபேனுக்கு முன்னாடி ஒரு ELCBயை பொறுத்திருந்தீங்கன்னா, ஃபேனுக்கு முன்னாடினா அந்த இடத்துல ஒரு மெயின், அந்த வீட்டுடைய மெயினில் கூட பொருத்தலாம். எந்த இடத்துல வேணாலும் அந்த ELCBயை வந்து பொருத்தலாம். அந்த சர்க்கியூட்டுடைய பாதையில் எங்கே வேணாலும் மெயினில் ஆரம்பித்து இந்த சுவிட்ச் வரைக்கும் எங்கே வேணாலும் நீங்கள் அந்த ELCBயை பொருத்தலாம். இந்த ELCBயை நீங்கள் பொறுத்திருந்தீங்கன்னா அந்த எர்த்தில் வரக்கூடிய அந்த வோல்டேஜ் அந்த ஃபேனில் எப்போ அந்த ஃபேஸ் ஒயர் பாடியில் டச் ஆகுதோ உடனே டச் ஆன உடனே இந்த ELCBன்றது அதை சென்ஸ் பண்ணி உடனே ட்ரிப் பண்ணி விட்டுரும். இதுதான் இந்த ELCBயுடைய வேலை. அதாவது எர்த்துக்கு போகக்கூடிய லீக்கேஜ் வோல்டேஜை வந்து சென்ஸ் பண்ணி ட்ரிப் பண்ணுறது தான் இந்த ELCBயுடைய வேலை. இந்த ELCBயை வந்து எந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு இந்த ELCBயை எந்த இடத்துலையுமே நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை.
இது உங்களுக்கு எல்லாருக்கும் ஷாக்காக இருக்கலாம். ELCB நம்ம நிறைய இடத்துல யூஸ் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். இப்போ கூட கடையில் போய் ELCBன்னு கேட்டால் கொடுக்குறானே, நம்ம வாங்கி வந்து வீட்டில் மாட்டி கொடுக்குறோமேன்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் இப்போ யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா RCCB மட்டும்தான். ELCBயை எங்கேயுமே நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போது இது புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு ELCBயோடைய கனெக்ஷன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேஸையும் இன்னில் கொடுத்து அவுட்டில் வாங்கணும், அதே போல் ஒரு நியூட்ரலையும் இன்னில் கொடுத்து அவுட்டில் வாங்கணும். இது எல்லா சுவிட்ச்லையும் கொடுக்குற மாதிரி தான். ஆனால் ELCBயில் எக்ஸ்ட்ராவாக ஒரு கனெக்ஷன் இருக்கும். எர்த்தையும் இன்னில் கொடுத்து அவுட்டில் வாங்குற மாதிரி கனெக்ஷன் இருக்கும். அப்படி எர்த்து கொடுத்து வாங்கும்போது தான் உங்களுக்கு எர்த்தில் போகக்கூடிய வோல்டேஜை சென்ஸ் பண்ணி அதனால் ட்ரிப் பண்ண முடியும். எர்த்தை நீங்கள் அந்த ELCBக்கு கொடுக்கலன்னா அந்த ELCB வேலை செய்யாது. நீங்கள் எங்கன்னா ஏதாவது ஒரு சுவிட்சில் எர்த்து கொடுத்துருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. எதுலையுமே கொடுத்துருக்க மாட்டீங்க. பெரும்பாலான எலக்ட்ரிஷியன்ஸ் இந்த ELCBயை பார்த்துருக்க மாட்டாங்க. ரொம்ப ரேராக இந்த பழைய காலத்து electrician இருக்காங்க இல்லையா, அவங்க வேணால் இந்த ELCBயை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாராவது ELCBயை பார்த்தோ அல்லது ELCBயில் வேலை செஞ்சோ இருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இப்போதைக்கு ELCBயோடைய யூசேஜ்ன்றது எங்கேயுமே இல்லை. இந்த ELCBயோட அட்வான்ஸான ஒரு டிவைஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அதுதான் வந்து RCCB. இந்த RCCBயுடைய விரிவாக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெசிடுவல் கரண்ட் சர்க்கியூட் பிரேக்கர். இந்த ரெசிடுவல் கரண்ட் சர்க்கியூட் பிரேக்கர் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல இதுக்கான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கிலீஷ்ல இந்த ரெசிடியூ அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா மீதமாக இருக்கக்கூடியது அல்லது தேங்கி நிற்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து ரெசிடியூ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு டம்ளர்ல நீங்க தயிர் வச்சிருக்கீங்க. அந்த தயிரை நீங்க அந்த டம்ளர்ல இருந்து வேற எதுலயோ ஊத்திட்டீங்கன்னா கூட அந்த தயிர்ல கொஞ்சமா உங்களுக்கு அந்த டம்ளர்ல கொஞ்சமா உங்களுக்கு அந்த தயிர் வந்து தேங்கி நின்று இருக்கும், சின்ன அளவுல இருக்கும். அதுதான் வந்து ரெசிடியூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கரண்ட்ல நம்ம இதை எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸ்ல இருந்து போகக்கூடிய கரண்ட் வந்து நியூட்ரல்ல ரிட்டர்ன் ஆகணும். உதாரணத்துக்கு ஒரு 2 ஆம்ஸ் கரண்ட் ஃபேஸ்ல இருந்து அந்த லோடு எடுத்துக்குதுன்னா அதே 2 ஆம்ஸ் கரண்ட்டை மைனஸ்ல அந்த நியூட்ரலுக்கு கொடுத்தாகணும். இதுதான் வந்து கரண்ட்டுடைய பேசிக் பிரின்சிபல். ஃபேஸ்ல போகக்கூடிய கரண்ட் அப்படியே ரிட்டர்ன் நியூட்ரலுக்கு வந்தாகணும். இதை வந்து CBCT அப்படிங்கிற ஒரு டிவைஸ் வந்து இந்த RCCBக்குள்ள இருக்கும். இந்த CBCTயோட விரிவாக்கம் என்னன்னா கோர் பேலன்சிங் கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர். அதாவது இது ஒரு கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர். கரண்ட்டை வந்து அளக்கிறதுக்காக தான் கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். இதுக்குள்ள எதுக்காக இந்த கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மரை வச்சிருக்காங்கன்னா, இதுல ஃபேஸ்ல போகக்கூடிய கரண்ட்டையும் நியூட்ரல்ல போகக்கூடிய கரண்ட்டையும் ரெண்டும் இந்த கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் வழியாக தான் போகும். ஸோ இந்த கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மருக்கு வந்து வெளியே போகக்கூடிய கரண்ட்டும் உள்ள வரக்கூடிய கரண்ட்டும் வந்து எவ்வளோ போகுது எவ்வளோ வருது அப்படிங்கிறது இந்த கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மருக்கு வந்து தெரிஞ்சிடும், சென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் தான் உங்களுக்கு ஏதாவது இந்த ரெண்டு கரண்ட்லையும் மாறுதல்கள் ஏற்படுதுன்னா உங்களுக்கு அந்த சர்க்கியூட்டை வந்து ட்ரிப் பண்ணும். சரி, இந்த கரண்ட்ல எதுக்காக மாறுதல் ஏற்படுது? இப்போ ஒரு 2 ஆம்ஸ் போகுதுன்னா இந்த 2 ஆம்ஸ் இங்கே ரிட்டர்ன் வந்தாகணும் இல்லையா? இந்த 2 ஆம்ஸ் எப்போ ரிட்டர்ன் வராது? ஒரு 1.8 1.5 ஆம்ஸ் தான் வருதுன்னா எப்போ இந்த மாதிரியான சூழல் வரும்னா உங்களுக்கு அந்த சர்க்கியூட்ல ஏதாவது ஃபால்ட் ஏற்பட்டிருக்கும் போது.
உதாரணத்துக்கு இந்த ஃபேஸ்லேருந்து போன கரண்ட்டு நியூட்ரலுக்கு முழுசாக வரலன்னா மீதம் இருக்கக்கூடிய கரண்ட் வந்து யாரோ ஒரு ஆள் மேலே பாஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம், இல்லை வேற ஏதோ ஒரு சர்க்கியூட் மேலே பாஸ் ஆகிட்டு இருக்குன்றது அர்த்தம், இல்லைன்னா ஏதோ ஒரு எர்த்து மேலே பாஸ் ஆகிட்டு இருக்குன்னு நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த கண்டிஷன் வந்து தப்பு தான். ஸோ இந்த கரண்ட்டு பேலன்ஸ் ஆகாத டைமில் உங்களுக்கு ட்ரிப் பண்ணி விடுறது தான் இந்த ஆர்சிசிபியோடைய வேலை. ஸோ இந்த ரெசிடுவல் கரண்ட் சர்க்கியூட் பிரேக்கர் அப்படிங்கிறது கிளியராக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸுடைய கரண்ட்டையும் நியூட்ரலுடைய கரண்ட்டையும் மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபேஸ்லேருந்து போகக்கூடிய கரண்ட்டு நியூட்ரலுக்கு ரிட்டர்ன் வரல அப்படின்றப்போ இந்த சர்க்கியூட்டை வந்து ட்ரிப் பண்ணுறது தான் இந்த ரெசிடுவல் கரண்ட் சர்க்கியூட் பிரேக்கருடைய வேலை. இது வந்து எர்த் லீக்கேஜ் சர்க்கியூட் பிரேக்கரோட எந்த விதத்தில் அட்வான்ஸாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எர்த் லீக்கேஜ் சர்க்கியூட் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா எர்த்தில் இருக்கக்கூடிய லீக்கேஜை சென்ஸ் பண்ணி மட்டும்தான் ட்ரிப் பண்ணும். ஆனால் இந்த ரெசிடுவல் கரண்ட் சர்க்கியூட் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா எர்த்தில் லீக் ஆனாலும் சரி, இல்லை வேற ஏதாவது சர்க்கியூட்டுக்கு அந்த கரண்ட் பாஞ்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, வேற என்ன ஃபால்ட் இருந்தாலும் உடனே இது வந்து ட்ரிப் பண்ணி விட்டுரும். ஸோ ELCBயை விட இது வந்து அட்வான்ஸ்டாக இருக்குது. இந்த RCCBயை விட அட்வான்ஸாக இருக்கக்கூடிய டிவைஸ் தான் இந்த RCBO அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த RCBOல இருக்கக்கூடிய O எதை குறிக்குதுன்னா ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த RCCBக்கும் RCBOக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. இது எப்படி ரெசிடுவல் கரண்ட் சர்க்கியூட் பிரேக்கரோ அதே மாதிரி தான் இதுவும் ஒரு residual current circuit breaker. But இதில் ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷனும் நமக்கு ஆட் ஆகி கிடைக்கும். இதுக்கு முன்னாடி சொன்ன ரெண்டு சுவிட்சிலையும் உங்களுக்கு வந்து ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் இருக்காது, ELCBலையும் சரி RCCBலையும் சரி. அதில் நீங்கள் ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் வேணும்னா கூட ஒரு MCB attach பண்ணி அந்த MCB வழியாக எடுத்து மறுபடியும் இந்த RCCBக்கோ அல்லது ELCBக்கோ கொடுத்து தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி கொடுத்தாதான் உங்களுக்கு ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷனும் கிடைக்கும், ரெசிடுவல் கரண்ட் ப்ரொடெக்ஷனும் கிடைக்கும். பட் நீங்கள் RCBO use பண்ணும்போது நீங்கள் இந்த ஒரே சுவிட்சில் உங்களுக்கு ரெண்டு விதமான ப்ரொடெக்ஷனும் கிடைச்சிரும். இதுதான் இருக்கிறதுலே அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய சுவிட்சு. இந்த RCBOவோட இன்னும் அட்வான்ஸான எந்த சுவிட்சும் வரல. அப்படி உங்களுக்கு இதை விட அட்வான்ஸான சுவிட்ச் ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவில் நம்ம ஹவுஸ் ஒயரிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா சுவிட்சஸையும் பார்த்தோம். அடுத்ததாக வரக்கூடிய வீடியோவில் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணக்கூடிய MCCB, VCB, ACB இந்த மாதிரியான எல்லா விதமான சுவிட்சஸையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பற்றின உங்களது கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.